இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினமாகிய இன்று உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவனுடைய அருள், சமாதானம், பாதுகாவல் தேசத்தின் மீது நிறைவாய் பெருகி இந்த வருடத்திலும் ஆண்டவன் தேசத்து மக்கள் அனைவருக்கும் பாக்கியத்தையும் பலனையும் கொடுப்பாராக. தேசம் உயர்வதற்கு ஒரே வழி நீதி, ரைச்சஸ்னஸ். நீதி தேசத்தை உயர்த்தும் என்று வேதம் கூறுகிறது. இந்த நீதி எங்கிருந்து வருகிறது? அவர் நீதி செய்யவில்லை, இவர் நீதி செய்யவில்லை என்று சொல்வதனால் நீதி வராது. நான் நீதியாய் இருக்கிறேனா? நியாயத்தோடு வாழ்கிறேனா? சுத்த இருதயத்தோடு வாழ்கிறேனா? செய்வதெல்லாவற்றிலும் நீதி இருக்கிறதா என்று சோதித்து பார்த்து நாம் நீதியின் வழியிலே நடப்போம். அப்பொழுது யாவரும் அதை பின்பற்றுவார்கள். எல்லாருக்கும் பாக்கியம் வரும். ரெண்டாவதாக, ஒருவரை ஒருவர் நேசிப்போம். எல்லாரையும் சகோதரர்கள் சகோதரிகள் என்று நாம் உறுதிமொழியிலே சொல்லுகிறோம். அதை உண்மையில் கடைபிடிக்கிறோமா? ஜாதி, இன, மத, மொழி வேறுபாடின்றி ஒவ்வொருவரையும் இவர்கள் இந்தியர்கள், என் சகோதரர், என் சகோதரிகள் என்று வேறுபாடின்றி தன் சொந்த ஆதாரத்துக்காக இல்லாமல் எல்லாருக்கும் நன்மை செய்யும்படியாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். அப்பொழுது தேசம் சமாதானத்தினால் நிரம்பும். ஆளும் பொழுதும் எல்லாரையும் சுமக்க, எல்லாரையும் ஒரே மனமாய் நேசிக்க ஆண்டவன் ஆள்கிறவர்களுக்கு அருள் புரிவாராக. அப்படிப்பட்ட அவருடைய அன்பை ஆளும் மக்களுக்கு, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரமாக அவர் அன்பை கொடுத்து எல்லாரையும் சுமக்க அருள் புரிவாராக. அப்பொழுது தேசத்திலே சமாதானம் வரும். அப்பொழுது இந்த சமாதானத்தோடு எல்லாரும் செயல்படும் பொழுது தேசத்தில் பொருளாதாரம் எழும்பும், பாதுகாவல் உண்டாகும், நன்மை பெருகும். இந்த அருளை இன்று முதல் என்றும் ஆண்டவன் அருள் புரிவாராக. இதற்காக ஒவ்வொருவரையும் நேசித்து தம் ஜீவனையே கொடுத்து ஒவ்வொருவரையும் வாழ வைக்க வழி திறந்த அருள் நாயகனின் அன்பு அத்தனை பேர் மீதும் இறங்குவதாக பிரார்த்தனை செய்து நம்மையே நீதியின் வழியிலே நடக்க ஒப்பு கொடுப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை தேசத்திற்கு நன்மையை கொண்டு வர ஜெபம் பண்ணவும், நீதியாய் நடக்கவும், எல்லாரையும் நேசித்து சுமக்கவும் இந்த தேசத்திலே வைத்திருக்கிறீர். இந்தியாவை ஆசீர்வதித்து சுவாமி, நாங்கள் இந்தியாவிற்கு ஆசீர்வாதமாயிருக்க அருள் புரியும். தேசத்திலே சுவாமி நீதி நிலை நிற்கட்டும். ஆளுகிறவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். எல்லாரும் நீதியும் சமாதானத்தையும் எல்லாரையும் நேசிக்கும் இருதயத்தோடு ஆளுகை செய்ய, திட்டங்களை தீட்ட, சட்டங்களை இயற்ற அரசாட்சி செய்ய அருள் புரியும். இந்த வருடம் நன்மை நிறைந்த வருடமாக இருக்கட்டும். தேசம் பாதுகாக்கப்படட்டும், பாக்கியம் பெறட்டும், செழிக்கட்டும், எல்லாரும் சமாதானத்தோடு வாழட்டும். இந்த பிரார்த்தனையை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம். இதை அங்கீகரித்தருளும் சுவாமி. ஆமென். God bless you.